அண்மை செய்தி, ரஃபேல் போர் விமானத்தில் குடியரசுத் தலைவர் droupadi murmu பயணம் செய்யவுள்ளார். ஹரியானா மாநிலம் அம்பாலா வந்தடைந்த குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவுக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. ரஃபேல் போர் விமானத்தில் குடியரசுத் தலைவர் droupadi murmu பயணம் செய்யவுள்ளார். ஹரியானா அம்பாலா விமானப்படை தளத்திற்கு வந்த ஜனாதிபதிக்கு விமானப்படை வீரர்கள் மரியாதை செலுத்தினர். இந்நிலையில் ரஃபேல் போர் விமானத்தில் குடியரசுத் தலைவர் droupadi murmu பயணம் செய்யவுள்ளார். ரஃபேல் போர் விமானத்தில் குடியரசுத் தலைவர் droupadi murmu பயணம் செய்யவுள்ளார். அது தொடர்பான காட்சிகளை நாம் நேரலையில் பார்த்து வருகிறோம். ரஃபேல் போர் விமானத்தில் குடியரசுத் தலைவர் droupadi murmu பயணம் செய்யவுள்ளார். ஹரியானா அம்பாலா விமானப்படை தளத்திற்கு வந்த ஜனாதிபதிக்கு விமானப்படை வீரர்கள் மரியாதை செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து தற்போது ரஃபேல் போர் விமானத்தில் குடியரசுத் தலைவர் droupadi murmu பயணம் செய்யவுள்ளார். அம்பாலா விமானப்படை தளத்திற்கு வந்த குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவுக்கு விமானப்படை வீரர்கள் மரியாதை செலுத்தினர். இந்நிலையில் ரஃபேல் போர் விமானத்தில் குடியரசுத் தலைவர் droupadi murmu பயணம் செய்யவுள்ளார். அந்த காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம். ஹரியானா மாநிலம் அம்பாலா விமானப்படை தளத்திற்கு வந்த குடியரசுத் தலைவருக்கு விமானப்படை வீரர்கள் மரியாதை செலுத்தினர். இந்நிலையில் தற்போது ரஃபேல் போர் விமானத்தில் குடியரசுத் தலைவர் droupadi murmu பயணம் செய்யவுள்ளார். அந்த காட்சிகளை தற்போது நாம் நேரலையில் பார்த்து வருகிறோம். விவரங்களோடு செய்தியாளர் நித்யானந்தன் இணைப்பில் இருக்கிறார். நித்யானந்தன், வணக்கம். ஆபரேஷன் சிந்தூருக்கு பிறகு முதன்முறையாக ரஃபேல் போர் விமானத்தில் குடியரசுத் தலைவர் droupadi murmu பயணம் செய்யவுள்ளார். அந்த காட்சிகளை தற்போது நாம் நேரலையில் பார்த்து வருகிறோம். இது தொடர்பான முழு விவரங்கள்.
ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கைகளுக்கு முக்கிய பங்காற்றிய தளத்திலிருந்து தற்போது இந்திய குடியரசுத் தலைவர் droupadi murmu rafale போர் விமானத்தில் பயணம் செய்திருக்கிறார். இரண்டு இருக்கைகள் கொண்ட இந்த போர் விமானத்தில் குடியரசுத் தலைவர் droupadi murmu பயணம் செய்திருக்கிறார். அதனுடைய நேரடி காட்சிகளை தற்போது பார்த்து வருகிறோம். மிக முக்கியமாக கூற வேண்டும் என்றால், இந்திய ஆயுதப்படைகளின் உயர் தளபதியான நாட்டின் குடியரசுத் தலைவர் droupadi murmu ஹரியானா மாநிலம் அம்பாலாவில் உள்ள விமானப்படை தளத்திலிருந்து உலகின் அதிநவீன போர் விமானமான ரஃபேலில் பயணம் செய்திருக்கிறார். இதற்கு முன்பு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஏப்ரலில் அசாம் மாநிலம் தேஜ்பூரில் உள்ள விமானப்படை தளத்திலிருந்து சுக்கோய் முப்பது போர் விமானத்தில் அவர் பயணம் பயணம் செய்திருக்கிறார். ஆகவே முர்மு பயணம் செய்வது மிக முக்கியமான ஒரு விவரமாக இந்தியா முழுவதும் பார்க்கப்பட்டு வருகிறது. அதே போல இதனைத் தொடர்ந்து சுமார் இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகாக இன்று ரஃபேல் போர் விமானத்தில் அவர் பயணம் செய்கிறார். விமானத்தில், அதாவது மிக முக்கியமாக விமான தளத்திலிருந்து சுகோய் முப்பது போர் விமானத்தில் முர்மு பயணம் செய்திருந்தாலும் இதனைத் தொடர்ந்து தற்பொழுது இன்று அவர் ரஃபேல் போர் விமானத்தில் பயணம் செய்துள்ளது மிக குறிப்பிடத்தக்கதாக இருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஹரியானா மாநிலம் அம்பாலாவில் உள்ள நாட்டின் பழமையான விமானப்படை தளமான கோல்டன் ஏரோஸ் விமானப்படை தளத்திலிருந்து ரஃபேல் விமானம் இந்திய பாதுகாப்பு படையில் சேர்க்கப்பட்டது. இந்திய விமானப்படையில் ரஃபேல் விமானம் சேர்க்கப்பட்டு ஐந்து ஆண்டுகள் பயன்பாட்டில் உள்ள நிலையில் இன்று குடியரசுத் தலைவர் ரஃபேல் விமானத்தில் பயணம் செய்கிறார். ரஃபேல் போர் விமானம் பயணம் என்பது மிக முக்கியமாக உலகளவில் பார்க்கப்படுகிறது. மேலும் முத இந்த ரஃபேல் போர் விமானத்தில் பயணம் செய்த முதல் குடியரசுத் தலைவர் எனும் பெருமையும் droupadi murmuவையே சார்ந்திருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இதற்கு முன்பு பிரதமர் நரேந்திர மோடி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்ட தேஜஸ் போர் விமானத்தில் பயணித்த முதல் பிரதமர் என்ற பெருமையை அவர் அடைந்தார். இன்று மிக முக்கியமாக இந்தியாவுடைய குடியரசுத் தலைவராக இருக்கக்கூடிய droupadi murmu rafale போர் விமானத்தில் பயணம் செய்த முதல் குடியரசுத் தலைவர் என்ற ஒரு பெருமையும் அவரை சார்ந்திருக்கிறது. ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கைக்கு முக்கிய பங்காற்றிய தளத்திலிருந்து இந்த பயணம் பயணத்தை அவர் மேற்கொண்டிருப்பது ஒட்டுமொத்த இந்தியர்களையும் பெருமையடை செய்திருந்தாலும் முதல் குடியரசுத் தலைவராக ஒரு பழங்குடியினத்திலிருந்து அவர் குடியரசுத் தலைவராக உயர்ந்து வந்தாலும் அதன் பிறகாக அவருடைய பணி மிக சிறப்பாக இந்திய அளவில் இருந்திருக்கிறது. உலக தலைவர்களை திரும்பி பார்க்க வைத்திருக்கிறது. இந்த சூழலில் ஒரு போர் விமானத்தில் பயணம் செய்திருக்கிறார். இரண்டு இருக்கைகள் மட்டுமே இருக்கக்கூடிய போர் விமானத்தில் ரஃபேல் போர் விமானம் என்பது நாம் எண்ணி பார்க்க முடியாத அளவிற்கு வேகத்தில் செல்லக்கூடிய அந்த போர் விமானத்தில் இந்தியாவுடைய முதல் பெண்மணி, முதல் குடிமகன் என்று கூறக்கூடிய முதல் தலைவராக இருக்கக்கூடிய droupadi murmu இதில் பயணம் செய்திருப்பது இந்தியர்களை பெருமையடை செய்திருக்கிறது. ஒட்டுமொத்த ராணுவ வீரர்களையும் ஒரு பெருமை மிக்க ஒரு செயலாக இதை பார்த்து வருகிறார்கள்.
நித்யானந்தன், ஏற்கனவே கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு சூக்கோய் போர் விமானத்தில் அவர் பயணம் செய்தார். இந்த நிலையில ரஃபேல் போர் விமானத்தில் தற்போது droupadi murmu பயணம் செய்யக்கூடிய இந்த காட்சிகளை பார்த்து வருகிறோம். இந்த பயண நேரம் எவ்வளவாக இருக்கிறது, தொடர்பான தகவல்கள் ஏதேனும் இருக்கா?
பயண நேரம் என்பது மிக குறிப்பாக வழங்கப்படவில்லை. ஆனால் பயணம் என்பது வழக்கமாக ஒரு விமானப்பட தளத்திலிருந்து புறப்பட்டு ஐந்து நிமிடத்திலிருந்து ஒரு பதினைந்து நிமிடம் வரை அதனுடைய பயண காலம் என்பது இருக்கும். ஏனென்றால் இது அதிவேகமாக செல்லக்கூடியது ரஃபேல். என்றால் இந்தியாவில் இருக்கக்கூடிய போர் விமானங்களிலே அதிக வேகத்தில் செல்லக்கூடியதும் அதே போல அதிவேகமாக பயணிக்கக்கூடிய போர் விமானமாக ரஃபேல் இருப்பதன் காரணமாக, அதாவது நொடிக்கு நூறு கிலோமீட்டர் என்பார்கள், அந்த அதனுடைய வேகத்தை நாம் எப்படி ஒரு இருசக்கர வாகனத்திற்கு கணக்கெடுக்கிறோமோ, ஒரு ஒரு ரேஸ் கார்களுக்கு எப்படி நாம் கணக்கெடுக்கிறோமோ அது போல ரஃபேல் விமானம் என்பது நொடிக்கு இத்தனாயிரம் கிலோமீட்டருக்கு இத்தனை நூறு கிலோமீட்டருக்கு வேகத்தில் செல்லக்கூடியது. ஆகவே அது அதுதான் போர் விமானம் என்கிறோம். ஒரு நாட்டிலிருந்து மற்றொரு நாடுக்கு சென்று தாக்குதல் நடத்துவதற்கு விரைவாக செல்லக்கூடிய ஒரு விமானமாக தான் ரஃபேல் விமானம் இருக்கிறது. அந்த ரஃபேலில் தான் குடியரசுத் தலைவர் பயணம் செய்கிறார். பயணம் என்பது ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு செல்லவில்லை. அவர் அங்கேயே புறப்பட்டு வானத்தில் வட்டமிட்டதற்கு பிறகு மீண்டும் அதே இடத்திற்கு வந்து தரையிறங்க இருக்கிறார். ஆகவே ராணுவ வீரர்களுக்கு அவர் கையசைத்தவாறு பின் இருக்கையில் அமர்ந்து கையசைக்கக்கூடிய அந்த நேரடி காட்சியிலும் தற்போது நாம் பார்த்து வருகிறோம். ஆகவே ஒரு குடியரசுத் தலைவர் ராணுவ தளத்திற்கு வந்து ராணுவ வீரர்களுக்கு கையசைத்து தாங்கள் பயணம் செய்யக்கூடிய, அதாவது உயிருக்கு ஆபத்தான நிலையிலும் மற்ற இந்தியாவை காப்பாற்றுவதற்காக மற்ற நாடுகளுக்கு சென்று போரிடக்கூடிய அந்த போர் விமானத்தில் இந்தியாவினுடைய முதல் குடிமகளாக இருக்கக்கூடிய droupadi murmu பயணம் செய்வது ராணுவ வீரர்கள் மத்தியில் ஒரு பெருமைமிக்க செயலாக பார்க்கப்படுகிறது. அவர்களுக்கு கையசைத்தவாறு அவர் அந்த விமானத்தில் புறப்பட்டு மேலே சென்று ஒரு பதினைந்திலிருந்து இருபது நிமிடம் வட்டமடித்ததற்கு பிறகாக மீண்டும் அதே போர் போர் தளத்திற்கு வந்து இறங்க இருக்கிறார். அதாவது அந்த படைத்தளம் ராணுவத்துடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய படைத்தளத்திற்கு கீழே இறங்கி வருவார். அதன் பிறகாக அங்கு இருக்கக்கூடிய ராணுவ உயர் அதிகாரிகள், முன்னதாகவே ராணுவ உயர் அதிகாரிகள் அவர்களுக்கான மரியாதையை செலுத்தியிருக்கிறார்கள். என்றால் ஒரு குடியரசுத் தலைவர் வரும்பொழுது அவருக்கு ரெட் கார்பெட் அந்த வரவேற்பு என்பது இருக்கும், சிவப்பு சிவப்பு கம்பள வரவேற்பு இருக்கும், அதனை வழங்கியிருக்கிறார்கள். அதன் பிறகாக ராணுவ மரியாதையை வழங்கியிருக்கிறார்கள். அதன் பிறகாக ரஃபேல் போர் விமானத்தில் ஏறி அமர்ந்ததற்கு பிறகாக அவருக்கான இந்திய குடியரசுத் தலைவருக்கான மரியாதை வழங்கப்பட்டிருக்கிறது. அதன் பிறகாக அவர் ராணுவ வீரர்களை பார்த்து கையசைத்து விட்டு தற்பொழுது புறப்பட்டு வானத்தில் வட்டமடித்து மீண்டும் தரையிறங்கக்கூடிய அந்த காட்சிகளை பார்த்து வருகிறோம்.
நித்யானந்தன், தற்போது ஆபரேஷன் சிந்தூர் நிகழ்வை தொடர்ந்து ரஃபேல் போர் விமானத்தில் பயணம் செய்திருக்கிறார் குடியரசுத் தலைவர் droupadi murmu. முதல் முறையாக ரஃபேல் போர் விமானத்தில் பயணம் செய்த விஷயத்தை அவர் செய்திருக்கிறார். இந்த நிலையில தற்போது அவர் அந்த பயணத்தை முடித்துக் கொண்ட பிறகு அடுத்த கட்ட நிகழ்வுகள் எல்லாம் என்ன?
நிச்சயமாக குடியரசுத் தலைவர் அவருடைய அந்த பயணம் என்பது பதினைந்திலிருந்து இருபது நிமிடத்திற்கு மேலே வட்டமடித்ததுக்கு கீழே வந்ததற்கு பிறகாக திரௌபதி முர்முக்கு அங்கு ராணுவ உயர் அதிகாரிகள் வரவேற்பு அளிப்பார்கள். ஏனென்றால் ஒரு மிக விரைவாகவும் அதே நேரத்தில் இந்திய நாட்டை பாதுகாக்க பாதுகாப்பதற்காக நாம் வைத்திருக்கக்கூடிய மிக உயரிய ரஃபேல் விமானம் தான் நம் நம் நாட்டினுடைய மிக பாதுகாப்பிற்காக தற்போது நாம் வைத்திருக்கக்கூடிய இந்த விமானமாக இருக்கிறது. ஆகவே ரஃபேலில் பறந்த குடியரசுத் தலைவருக்கு கீழே இறங்கி வரும்பொழுது ராணுவ உயர் அதிகாரிகள், முப்படை தலைமை தல தளபதி எல்லாம் சென்று அவருக்கான வரவேற்புகளை வழங்குவார்கள். அதன் பிறகு பூங்கொத்து கொடுத்து வரவேற்றதற்கு பிறகாக அவர் ராணுவ உயர் அதிகாரிகளிடம் பேசுவார். அதன் பிறகாக அங்கு இருக்கக்கூடியவர்களுடன் மதிய உணவு அருந்தியதற்கு பிறகாக அவர் மீண்டும் குடியரசுத் தலைவருடைய மாளிகைக்கு திரும்புவார் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே அந்த விமானப்படை தளத்திற்கு குடியரசுத் தலைவருடைய விமானமும் அருகாமையில் நிற்கக்கூடிய அந்த காட்சியிலும் தற்போது நாம் பார்க்கிறோம். என்றால் குடியரசுத் தலைவர் நேரடியாக அந்த தளத்திற்கு வந்தார். அதன் பிறகாக ரஃபேல் போர் விமானத்தில் முதல் முறையாக பயணம் செய்கிறார். என்றால் இந்தியாவில் எவ்வளவு விமானங்கள் போருக்கு பயணப்பட பயன்படுத்தப்பட்டிருந்தாலும் பயன்படுத்த இருந்தாலும் ரஃபேல் தான் நம்மிடம் இருக்கக்கூடிய வலிமை வாய்ந்தது. இந்தியாவை மற்ற நாடுகள் ஆச்சரியத்துடன் திரும்பி பார்க்கிறது என்றால் நாம் வைத்திருக்கக்கூடிய இந்த ரஃபேலால் தான். ரஃபேல் போர் விமானம் நாம் வைத்துதான் பாகிஸ்தானுக்கு இடையே அந்த சிந்தூர் பிரச்சனை வரும்பொழுதெல்லாம் நாம் ரஃபேலை வைத்துதான் டீல் செய்திருக்கிறோம் பாகிஸ்தானை. அந்த அளவிற்கு அதில் ஒரு போர் விமானிகள் தான் பயணம் செய்வார்கள் என்றால் மிகவும் திறன் வாய்ந்தது, வேகமாக செல்லக்கூடியது. ஆகவே போர் விமானிகள் மட்டுமே, பயிற்சி வாய்ந்தவர்கள் மட்டுமே செல்லக்கூடிய இடத்தில் ஒரு எளிமையான வாழ்க்கையிலிருந்து, ஒரு பழங்குடியின சமூகத்திலிருந்து இந்தியாவினுடைய உயரிய பதவியான குடியரசுத் தலைவர் பதவிக்கு சென்றதுக்கு பிறகாக ஒரு குடியரசுத் தலைவர் இந்த விரைவாக செல்லக்கூடிய அதிவே அதிவேகமாக செல்லக்கூடிய இந்த போர் விமானத்தில் ரஃபேலில் பயணம் செய்வது என்பது முதல் முறையாக இருக்கிறது. என்றால் ரஃபேல் நம்முடைய பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்ட இந்த ஐந்து ஆண்டில் முதல் முறையாக அவர் செல்கிறார். இராணுவத்துடைய அந்த தலை தொப்பியெல்லாம் அணிந்து செல்லக்கூடிய அந்த காட்சிகளை தற்போது நாம் நேரலையில் பார்க்கலாம். என்றால் இராணுவத்தை ஏர்போர்ஸுடைய அந்த மார்ஷல் எல்லாம் அந்த ரஃபேலை இயக்குகிறார்கள். அவர் அமர்ந்து அந்த வாகனத்தில் செல்லக்கூடிய அந்த சென்று அதன் பிறகாக மீண்டும் அந்த அம்பாலா பகுதிக்கே வர இருக்கிறார் தளத்திற்கு. ஆகவே இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய முன்னாள் இந்நாள் ராணுவ வீரர்களுக்கு இது பெருமை பெருமை மிக்கதாக இருக்கும். என்றால் வழக்கமாக ராணுவ வீரர்கள் மட்டுமே இயக்கக்கூடியதும் இராணுவத்தினுடைய சிரமத்தை யாருக்கும் வெளியே தெரியாது என்று பேசப்பட்டு வந்தாலும் ஒரு முதல் குடிமகளாக அந்த பகுதிக்கு சென்று இராணுவத்திற்கு பெருமை சேர்ப்பதும் ராணுவ வீரர்களுக்கு பெருமை சேர்க்கக்கூடிய அளவிற்கு அம்பாலா தளத்திற்கு சென்று நேரடியாக செல்லக்கூடிய அந்த காட்சியில தற்போது பார்க்கிறோம். இதற்கு முன்னதாக இருந்த குடியரசுத் தலைவராக இருந்த தமிழகத்திலிருந்து இந்தியாவுடைய உயரிய பதவியிலிருந்து குடியரசுத் தலைவராக இருந்த அப்துல் கலாமும் அப்போது இருந்த இந்த போர் விமானங்களில் பயணம் செய்து அந்த ராணுவ வீரர்களை மரியாதை செலுத்தியிருக்கிறார். அதே போல ராணுவ வீரர்களுக்கான ஆதரவையும் வழங்கியிருக்கிறார். அதே போல இன்று droupadi murmu இந்த போர் விமானத்தில் சென்று பயணம் செய்வது என்பது மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. ரஃபேலுக்கு பெருமை சேர்த்திருக்கிறார் droupadi murmu என்றே இந்த பயணம் பார்க்கப்படுகிறது.
தகவல்களுக்கு நன்றி நித்யானந்தன்.